ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வபஅத். சலாம் என்னும் கருணையும் சலாத் என்னும் சாந்தியும் ஈரு உலக நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் எல்லார் மீதும் துவா செய்தவனாக என் உர உரையை ஆ- ஆரம்பம் செய்கிறேன்.
அனஸ்.
எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இஸ்லாம் மார்க்கம். இஸ்லாம் ஒரு இயற்கையான மார்க்கம். அது அல்லாஹ்வுடைய மார்க்கமாகும். அந்த மார்க்கம் எல்லா நேரங்களிலும் நம்மை வழி நடத்துகிறது.
அதான்.
இன்னும் நமக்கு சரியான நேரான பாதையை காட்டுகிறது. இஸ்லாம் அல்லாஹ் ஒருவன் என்பதையும், அவனுக்கு யாரும் இணை இல்லை, அவனுக்கு தாய் தந்தைகள் இல்லை, பிள்ளைகள் இல்லை, அவன் என்றென்றும் இருக்கிறான், என்றென்றும் இருப்பான், அவன் நிகரற்றவன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபியாகவும் ரசூலாகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பின் எந்த நபியும் வரமாட்டார்கள். அவர்களின் நபித்துவம் இந்த உலகம் இருக்கும் வரை இருக்கும். இப்போது யாரும் தன்னை நபி என்று கூறினால் அவன் பொய்யனாவான். குர்ஆன் அல்லாஹ்வின் கடைசி வேதமாகும். அது மக்களின் நேர்வழிக்காக இறக்கி வைக்கப்பட்டது என்பதையும் கற்றுத்தருகிறது. கியாமத் நாள் வரை மனிதர்களின் மார்க்கம் இஸ்லாமே ஆகும். அதையே தனதாக்கி கொண்டால் இம்மை மறுமை நன்மைகளும் கிடைக்கும். இதுவே அல்லாஹ்விற்கு விருப்பமான மார்க்கமாகும். இஸ்லாமை தவிர வேறு மார்க்கம் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதல்ல. அல்லாஹ் கூறுகிறான், சந்தேகமின்றி அல்லாஹ்விடம் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாமே என கூறியுள்ளான். மற்றொரு இடத்தில் கூறியுள்ளான், யார் இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை தேர்ந்தெடுக்க நாடினால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் அவன் கடினமான நஷ்டத்தை அடைந்த மக்களுடன் இருப்பான். அல்லாஹ் தாலா இஸ்லாம் மார்க்கத்தை
அம்மா, அமைதியா இருங்கம்மா, அமைதியா இருங்கம்மா.
அல்லாஹ் தாலா இஸ்லாம் மார்க்கத்தை நபி அவர்கள் மீது முழுமைப்படுத்தி விட்டான். மேலும் அல்லாஹ் தன் அருள்மறை மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டதாக நற்செய்தி கூறியுள்ளான். இப்போது அதில் கூடுதல் குறைவு இயலாது. அல்லாஹ் கூறுகிறான், இன்று உங்களின் மார்க்கத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக்கிவிட்டேன், உங்களின் மீது என்னுடைய அருட்கொடையை முழுமைப்படுத்திவிட்டேன், இஸ்லாம் உங்களுக்கு தீனாக பொருந்திக் கொண்டேன் என்று கூறினான். இந்தியாவில் அக்பர் என்ற அரசர் வாழ்ந்தார். அவர் சிந்தனையில் ஒரு தவறான எண்ணம் உண்டானது. எவ்வாறென்றால், நபி அவர்கள் தீனுடைய காலம் ஆயிரம் வருடங்கள் மட்டுமே, அது பூர்த்தியாகிவிட்டது. எனவே அவர் தைரியமாக இஸ்லாமிய சட்டங்களை அழிக்க நாடி செயல்பட்டார். அதற்காக தீனே இலாஹி எனும் மதி மதத்தை தன்னிச்சையாக உருவாக்கினார். அதில் முழுக்க முழுக்க கெடுதிகளே இருந்தன. தீனே இலாஹியில் சேரக்கூடியவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் அக்பர் கலிஃபத்துல்லா என்பதாக சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அரசின் மாளிகையில் பறைசாற்றப்பட்டது. நெருப்பு மூடி தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தொழுகை, நோன்பு, ஹஜ், ஜகாத் முதலானவற்றில் கவனக்குறைவு மிகுந்து வந்தது. மாறாக தனியறையில் கூட பகிரங்கமாக சொல்வதற்கு தைரியம் உண்டாகவில்லை. நபித்துவம் இழிவுபடுத்தப்பட்டது. மிஅராஜ் சென்ற விஷயம் பரிகசிக்கப்பட்டது. அரசருக்கு சஜிதா செய்யப்பட்டது. நிக்காவுடைய சட்டத்திட்டங்களில் மாற்றம் செய்யப்பட்டன. அடக்கம் செய்யும் முறைகளில் மாற்றப்பட்டன. சந்திக்கும் போது சலாம் கூற வேண்டும் என்ற இஸ்லாமிய வழிமுறையை மாற்றி புதிய வழிமுறையை செயல்படுத்தினர். சில ஹலாலான விஷயங்களை ஹராமாக்கினர், சில ஹராமான விஷயங்களை ஹலாலாக்கினர். பன்றியை ஹலாலான பிராணியாக கருதப்பட்டது. ஆலிம்களையும் மார்க்க மேதைகளையும் இஸ்லாமிய வழிமுறையும் மாற்றி இஸ்லாமிய வழிமுறையையும் மாற்றி பரிகாசம் செய்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் சூரியனையும் வணங்க ஆரம்பித்து விட்டனர். அக்காலத்தின் பிரபலமான பெரியார் ஷேக் அஹ்மத் சர்ஹிந்தி முஜத்தித் அல்பசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அக்காலத்தில் இருந்தார்கள். அவர்கள் நுட்பமான முறையில் தர்க்கம் செய்து தீனை இலாஹியை எதிர்த்தார்கள். மிக நேர்த்தியான முறையில் வெற்றியும் கண்டார்கள். ஆகவே நாம் அனைவரும் இஸ்லாம் என்னென்ன கற்றுத்தருகிறதோ அதை பேணி நடக்க வேண்டும். அதனால் அல்லாஹ் நம் மீது அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஃபான் ஜஸாக்.